Good morning. குரல் கேட்கவே இல்லையா? இந்த பக்கம் ஜாஸ்தியாக இருக்குது, அந்த பக்கம் கம்மியாக இருக்குது. Good morning. இது மாதிரி என்ன மாதிரி ஒருத்தர் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் பேசுறதுக்காக கூப்பிட்டாங்களாம். உள்ளே போனோன்னு அவர் கேட்டாராம், எவ்வளோ நேரம் நான் பேசலாம், நீங்கள் மட்டும் பேசிட்டு இருங்க, நாங்களாம் 5 நிமிஷத்தில் போயிடுவோம். அது மாதிரி இங்கிலீஷில் பேசணுமா தமிழில் பேசணுமா? இதை தான் நான் முதல்ல எதிர்பார்த்தேன். இன்ஜின் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த இன்ஜினில் 2 வகை இருக்குது. Self start engine, kick start engine சொல்லி சொல்லுவாங்க. கிக் ஸ்டார்ட் இன்ஜின்னா எட்டி உதைக்கணும். டூ வீலர்லாம் பைக்கெலாம் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா. செல்ஃப் ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தானாக ஸ்டார்ட் ஆகும். ஒரு டேட்டா ஒன்று சொல்லுது, உலகத்தில் இருக்கிறதுல கிட்டத்தட்ட 98% மக்கள், மாணவர்களும் சேர்த்து அநேகமாக கிக் ஸ்டார்ட்டாக தான் இருக்காங்க. கிக் ஸ்டார்ட்னா என்ன அர்த்தம்? யாராவது ஒருத்தர் இதை செய்ய, இதை செய்யாத, இது படி, இது படிக்காத, இந்த மாதிரி போ, இந்த மாதிரி போகாத, இந்த வேலைக்கு போ. இதே மாதிரி நம்மளுக்கு வெளியிலேருந்து யாராவது ஒருத்தர் தொடர்ச்சியாக அறிவுரைகளையோ, பல காலையில் போகும்போது ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லுவாங்க, சார் எதை வேணால் பேசுங்க, அட்வைஸ் மட்டும் கொடுக்காதீங்க. ஆனால் பழக்க தோஷம், இந்த பக்கம் வந்துட்டோம் இல்லையா, அப்பப்போ லைட்டாக வரும். இந்த கிக் ஸ்டார்ட் இன்ஜினை செல்ஃப் ஸ்டார்ட் இன்ஜினாக மாற்றினா நல்லதா நல்லது இல்லையா? இந்த முடிவை முதல்ல எடுக்க வேண்டியது நீங்கள். எனக்கு ஒரு பொண்ணு இருக்கா, கல்யாணம் ஆகி செட்டில் ஆகிட்டா. அவள் 10ஆம் கிளாஸ் படிக்கும்போது எங்கள் குடும்பத்தில் நாங்கள் ஒரு முக்கியமான முடிவு, அதுக்கு முன்னாடிலேருந்தே அவங்கள ப்ரிப்பரேஷன் பண்ணியாச்சு. 10ஆம் கிளாஸில் ஆரம்பித்து உன்னுடைய ரெஸ்ட் ஆஃப் the லைஃப்பில் உனக்கு என்னென்ன வேணுமோ அதுக்கு தேவையான முடிவுகளை நீ தான் எடுக்க போகிற. எங்களுடைய வேலை அப்படின்னா என்ன ஆஸ் பேரண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த எக்கோ சிஸ்டமை ப்ரொவைட் பண்ணுறது. நீ முடிவெடு, அந்த முடிவு எடுப்பதற்கு தேவையான சப்போர்ட் என்ன, இன்புட்ஸ், ஃபினான்ஷியலோ மற்ற விஷயங்கள், எமோஷ்னல் சப்போர்ட், இந்த விஷயம்லாம் கொடுக்கறது தான் எங்களுடைய வேலை. அதனால் முக்கியமாக அவளுக்கு என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ஆச்சு, ப்ளஸ்ஸாக மைனஸான்னு வெள்ளித்திரையில் தான் பார்க்கணும். முக்கியமாக அவங்க 10th அப்போ பார்த்தீங்கன்னா CBSE topper, 100, 99, 98 out of 100 மாதிரி. அதெல்லாம் கிரேடிங் சிஸ்டம் தானே. அதை முடிக்கும் பொழுது ஸ்கூல் பிரின்சிபல் கூப்பிட்டு ஸ்பெசிஃபிக்காக சொன்னார், நீ நல்ல மார்க் வாங்கியிருக்க, எம்பிசி இல்லைன்னா பியூர் சயின்ஸ் எடுத்துக்கோ, இன்ஜினியராகவோ டாக்டராகவோ ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது தெளிவாக அப்போ ஒன்று சொன்னால், நான் வந்து எம்பிசி எடுக்க மாட்டேன், நான் காமர்ஸ் ஸ்ட்ரீம் தான் எடுக்க போகிறேன். பிரின்சிபலுக்கு ரொம்ப கோவம் வந்துடுச்சு. பிரின்சிபலுக்கு கோவம் வந்துச்சு, இவ்வளோ நல்ல மார்க் வாங்கியிருக்க, கிடைக்கிறது கஷ்டமாக, கண்டிப்பாக உன்னால் பெரிய லெவலில் படிச்சுட்டு வர முடியும். அவர் தெளிவாக சொன்னால், எங்கள் அப்பா அம்மா எனக்கு அந்த ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க, காமர்ஸ் ஸ்ட்ரீமில் எனக்கு ஒரு ஃப்யூச்சர் தெரியுது, நான் அதில் தான் இருக்க போகிறேன். அப்புறம் எங்களை அவர் எவ்வளோ கன்வின்ஸ் பண்ணார். நாங்கள் தெளிவாக சொல்லிட்டோம், நான் வந்து ஃபீஸ் கட்டுறதுக்கு தான் இங்கே வந்திருக்கேன், அவர் எதில் சேர்றோன்னு சொன்னாலும் அதில் நான் ஃபீஸ் கட்டிட்டு போகிறேன். அதுக்கப்புறம் அவர் காமர்ஸ் எடுத்தாங்க. +2 முடிச்சுட்டு இந்தியாவிலே டாப் 3 விமென்ஸ் காலேஜுன்னு சொல்கிற ஸ்டெல்லா மேரிஸில் பிகாம் படித்தார். அந்த பிகாம் படித்ததுக்கப்புறமாக டெலாய்ட்டில் கேம்பஸ் கிடச்சிது. டெலாய்ட்டில் வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பேரலாக கொஞ்ச நாள் ஆஃப் எடுத்துகிட்டு சிபிஏ, சிஏவோட இஎஸ் ஈக்குவலண்ட் அதை முடிச்சுட்டு இன்றைக்கி one of the top 5 accounting firms இந்த வேர்ல்டுன்னு பார்த்தீங்கன்னா கிராண்ட் தாண்டன் ஜிடின்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு சீனியர் பொசிஷனில் இப்போ வந்துட்டுருக்காங்க. எதுக்காக இது நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அவளை ஒரு கிக் ஸ்டார்ட்லேருந்து மெதுவாக செல்ஃப் ஸ்டார்ட்டுக்கு கொண்டு வர வேண்டிய ஒரு காலகட்டத்தில் அதற்கு தேவையான விஷயங்களை நான் பண்ணதுனால அது என்ன பண்ணணுன்றது எனக்கு தெரியும். It's never too late kick ஸ்டார்ட்லேருந்து self start மாறுறதுக்கு. Self start மாறனா நான் என்ன பண்ணுவேன்? செல்ஃப் ஸ்டார்ட் இன்ஜினுக்கும் கிக் ஸ்டார்ட் இன்ஜினுக்கும் என்ன வித்தியாசம்? லா ஆஃப் ஃபிசிக்ஸில் நீங்கள் நியூட்டன்ஸ் லா ஆஃப் மோஷன் பார்த்தீங்கன்னா, ஒரு பாடியை ஒரு ஆப்ஜெக்ட் எட்டி வச்சிங்கன்னா அந்த எனர்ஜியாக இருக்கிற வரைக்கும் போகும், அங்கே போய் நின்றுடும். ஆனால் அந்த எனர்ஜி உள்ளே வந்துடுச்சுன்னு சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த பர்பச்சுவல் மோஷன் சொல்லி சொல்லுவாங்க அந்த ஆப்ஜெக்ட்டுக்கு, அது தொடர்ச்சியாக இருந்துகிட்டே இருக்கும். அந்த பெர்பச்சுவல் மோஷனுக்கும் எக்ஸ்டர்னல் ஸ்டிமுலையில் வர மோஷனுக்கும் இருக்கிற வித்தியாசம் தான் செல்ஃப் ஸ்டார்டருக்கும் கிக் ஸ்டார்டருக்கும். ஏன் நம்ம கிக் ஸ்டார்டராக இருக்கோம், எப்படி செல்ஃப் ஸ்டார்டராக மாறணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, நான் பல மாணவர்கள், பல கிராஜுவேஷன் செரிமனிஸ், பல கான்வெகேஷன், இதுக்கெல்லாம் என்ன கீ நோட் ஸ்பீக்கராக கூப்பிடுவாங்க. அப்போ எல்லா இடத்துலையும் நான் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், பல முறை சொன்னாலும் மாணவர்களை பார்க்கும்போது சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் மைண்டில் நோட் பண்ணிக்கணும். இன்றைய தேதி உங்கள் டைரியில் எழுதி வச்சுங்க, 1 ஜூலை 2025.
ஒரு 3 அல்ல 4 வருஷம் கழித்து உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மெதுவாக ஒரு பணிக்கு வருவீங்க, வேலைக்கு வருவீங்க. அந்த வேலைக்கு வந்ததுக்கப்புறம் உங்களோட வாழ்க்கையில் இன்னும் பல பரிணாம வளர்ச்சிகள் நடக்கும், லைஃப்பில் செட்டில் ஆகணும், அது மாதிரி பல விஷயங்கள். இது அத்தனையுமே பார்த்தீங்கன்னா ஒரு மூவி ஸ்கிரிப்ட் மாதிரி. எதனால் இதை சொல்கிறேன்னா, உங்களுடைய வாழ்க்கை என்பது மற்றவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு படம், மூவி ஸ்கிரிப்ட். நார்மலாக நீங்கள் திரையில் பார்த்து விசில் அடிக்கிற எந்த ஹீரோவாக இருந்தாலும் அவங்க யாருமே அந்த கதைக்கான வசனத்தையோ ஆக்ஷனையோ அவங்க டிசைட் பண்ணுறது இல்லை. 1-2 எக்ஸெப்ஷன் தவிர. டைரக்டர் என்ன சொல்கிறாரோ அதுதான் அவங்க செஞ்சாகணும். இன்னி வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கதாநாயகனாகவோ கதாநாயகி மாதிரி இருந்தால் கூட உங்களுடைய லைஃப்பில் ஸ்கிரிப்டை எழுதுறது உங்கள் அப்பா அம்மா, உங்கள் உறவினர்கள், உங்களுடைய டீச்சர்ஸ், உங்கள் காலேஜ் லெக்சரர்ஸ், ப்ரொஃபஸர்ஸ், இவங்கெல்லாம் உங்கள் மேலே அக்கறையோடு தான் செய்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் அந்த ஹீரோக்கு மனசில் ஒரு கதை இப்படி இருக்கணுன்ற ஒரு ஆசை இருக்கணும், இருக்கும். இந்த 1 ஜூலை 2025 அன்னைக்கு ஒரு முடிவு நீங்கள் எடுக்க முடியும். எடுக்கணுமா வேணாமா நீங்கள் தான் முடிவு பண்ணணும். அந்த முடிவு என்ன? என்னுடைய எதிர்காலத்தில் 3-4 வருஷம் கழிச்சு, ஒரு படம்னா 2.5 மணி நேரம் ஓடும். அந்த 2.5 மணி நேரம் கடைசியில் ஒரு 15-20 நிமிஷத்தில் ஒரு கிளைமேக்ஸ்ன்னு வரும். நார்மலாக அந்த பட கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா ஹீரோ ஜெயிப்பார். நார்மலாக ஆன்டி கிளைமேக்ஸ் இல்லை நாலு வழியே. அந்த கிளைமேக்ஸில் அவர் ஜெயிக்கும் பொழுது அவர் ஒரு வெற்றியாளராக, ஒரு பெரிய ஒரு சாதனை புரிந்தவராக உலகத்துக்கு அவரை தெரிவிப்பாங்க. நம்மளும் நல்லா கை தட்டிட்டு வெளியில் வந்துடும். உங்களோட வாழ்க்கை அதே மாதிரி பல கிளைமேக்ஸ் உள்ள ஒரு படம். இதில் 3 வருஷம் கழிச்சு ஒரு கிளைமேக்ஸ் வரும். காலேஜை முடிச்சுட்டு நீங்கள் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்லேருந்து கிராஜுவேட் ஆகி போகும்போது, அதுக்கப்புறம் நீங்கள் பிஜி படிச்சிங்கன்னா ஒரு 2 வருஷம், அதே மாதிரி பல பல கிளைமேக்ஸஸ் இருக்கிற படம். அந்த காலத்தில் ஷோலே படம் பார்த்தீங்கன்னா 3 கிளைமேக்ஸ் இருந்ததுன்னு சொல்லி சொல்லுவாங்க. எதற்காக நான் சொல்கிறேன்னா, இந்த கிளைமேக்ஸை எழுத வேண்டிய பொறுப்பு இன்னி வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேறு யாருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. 1-2 பேர் இந்த கூட்டத்தில் ஒருவேளை உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் என்ன சாதிக்கணுன்ற முடிவை எடுத்திருக்கலாம். அநேகமாக நம்ம இன்னி வரைக்கும் ஒரு கிளிப்பிள்ளையாக யாரோ ஒருத்தருடைய ஸ்கிரிப்டை தான் நம்ம ஒப்பிச்சுட்டு இருக்கோம். 3 வருடம் கழித்தோ 5 வருடம் கழித்தோ என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய கிராஜுவேஷன் டே முடிஞ்சு நான் ஒரு வேலைக்கு போகும்போதோ இல்லை அப்புறம் நான் மேலே படிக்கக்கூடிய படிப்பாக இருக்கட்டும், அதில் நான் என்னவாக இருக்கணுன்ற முடிவை நீங்கள் இன்னைக்கு எடுக்க முடியும். அது ஒரு சுப எண்டிங்காக இருந்து பாசிட்டிவ் கிளைமேக்ஸாக இருந்ததுன்னா அந்த கிளைமேக்ஸை இன்னைக்கு நீங்கள் யோசித்து பார்த்து என் வாழ்க்கையில் இப்படி இருக்கணும், இந்த முடிவை எடுக்கக்கூடிய அனைத்து தகுதிகளும் மனிதனுக்கு மட்டும்தான் இருக்குது. உலகத்தில் 2 கோடி ஜீவராசிகளுக்கு மேலே இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த 2 கோடி ஜீவராசிகளில் மனிதன் அப்படின்ற இந்த பிறவி தவிர, ஹோமோசேப்பியன்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க, இவங்களை தவிர வேற யாருக்கும் தன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கணுன்ற முடிவு எடுக்கிற எண்ண சக்தி கிடையாது. நம்மளுக்கு மட்டும்தான் இருக்கு. யூஸ் பண்ணுறோமா இல்லையா அது வேற விஷயம். இதற்கு பேர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிமினேஷன். தமிழில் சொல்லணும்னா பகுத்து அறிவு, பகுத்தறிவுன்னு சொல்லி சொல்லுவாங்க. பகுத்தறிதல் என்பது என்ன? நார்மலாக நம்ம புரிஞ்சுக்கக்கூடிய பகுத்தறிதல்ன்றது வேற. ரொம்ப சிம்பிளான டெஃபினேஷன் பகுத்தறிவுக்கு சொல்லணும்னு சொன்னால், எது தவறு எது சரி, எது நல்லது எது கெட்டது, எது இரவு எது பகல், இந்த மாதிரி எது யார் என்னுடைய நண்பன் யார் என்னுடைய நண்பன் இல்லை, இந்த மாதிரி ஒரு விஷயத்தை இரண்டாக பிரித்து அதில் ஒரு விஷயத்தை என்னுடைய கையில் எடுக்கிறதுக்கு பேர் பகுத்தறிவு நார்மலாக நம்ம புரிஞ்சுப்போம். ஆனால் அதை மீறிய ஒரு பகுத்தறிவுன்றது மனுஷனுக்கு இருக்குது. மனுஷனால் மட்டும்தான் உண்மையான பகுத்தறிவு என்பது என்ன அப்படின்ற ஒரு டெஃபினேஷன் கேட்டிங்கன்னா, விளைவுகள் என்ன என்பதை புரிந்து கொண்டு அந்த விளைவுகளை காரணமாக மாற்றுதல் தான் உண்மையான பகுத்தறிவு. 3 வருஷம் கழிச்சு என்னோடய கிராஜுவேஷனில் நான் 90 மார்க் வாங்கணும், 85 மார்க் வாங்கணும், இந்த கம்பெனியில் எனக்கு கேம்பஸ் பிளேஸ்மெண்ட் ஆகணும், இவ்வளோ சம்பளம் வரணும், இதெல்லாம் விளைவுகள். அந்த விளைவுகள் என்னன்றதை முடிவு பண்ணதுக்கு அப்புறமாக பகுத்து அறிதல், அந்த விளைவுகளை சிந்தித்து என்னுடைய எதிர்காலத்தை எப்படி நான் உருவாக்கணுன்ற அந்த சக்தி எனக்கு இருக்குது. ஆனால் 98% மக்கள் உலகத்தில் யூஸ் பண்ணுறது இல்லை. அந்த விளைவுகளை முடிவு செஞ்சதுக்கு அப்புறமாக அந்த விளைவுகளை அடைவதற்கு என்ன காரணங்களை உருவாக்க வேண்டும். இங்கிலீஷில் சொன்னால் காஸ் அண்ட் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எஃபெக்ட்னா விளைவுகள், காசுனா காரணங்கள். நான் 90 மார்க் வாங்கினேன்னா அது விளைவு, காரணங்கள் என்ன, அதுக்கேற்ற மாதிரி நான் இன்றைக்கி என்ன ப்ரிப்பேர் பண்ணிக்கணும், ஒழுங்காக படிக்கிறேன்னா ஒழுங்காக படிக்கலையா, எவ்வளோ நேரம் எதுக்கு நான் ஒதுக்க போகிறேன், இது காரணங்கள், இது உங்கள் கையில் இருக்குது. இந்த முடிவுகளை நீங்கள் எப்போ எடுக்க ஆரம்பிக்கிறீங்களோ, உங்களுடைய விளைவுகளை நீங்கள் உங்கள் கையில் எடுத்தீங்கன்னா உங்களுடைய ஃபைனல் சினிமாவில் வர கிளைமேக்ஸ் ஆனது ஸ்கிரிப்ட் உங்கள் கையில் இருக்கு. இல்லை இந்த உலகம் தான் டிசைட் பண்ணோம், என் வாத்தியார் டிசைட் பண்ணோம், என் ப்ரொஃபஸர் டிசைட் பண்ணோம், என்னுடைய ஹெச்ஓடி டிசைட் பண்ணோம், என்னுடைய டீன் டிசைட் பண்ணோம், எங்கள் அப்பா அம்மா டிசைட் பண்ணோம், என்னுடைய எம்ப்ளாயர் டிசைட் பண்ணோம் அப்படின்னு நீங்கள் விட்டுட்டீங்கன்னா, ஒரு சூப்பர் ஸ்டாரோ யாராக இருந்தாலும் எப்படி ஒரு டைரக்டருக்கு அடிபணிந்து நடக்கணுமோ அதே மாதிரி உங்கள் வாழ்க்கை அமையும். எப்போ உங்கள் ஸ்கிரிப்ட் மற்றவங்க கையில் இருக்கோ நீங்கள் கிக் ஸ்டார்டர் ஸ்டேஜில் லைஃப்பில் இருக்கீங்க. இதை புரிஞ்சுக்கணும்.
செல்ஃப் ஸ்டார்டராக மாறணும்னு சொன்னால் அப்படின்னா, நான் வந்து சார் நீங்கள் சொல்லிட்டு போயிட்டீங்க, 3 வருஷம் கழிச்சு இப்படி ஆகணும்னு நான் லைஃப்பில் நினைக்கிறேன், நினச்சது நினச்சபடி நடக்குமானா அதற்கு எந்த விதமான உத்தரவாதம் உலகத்தில் யாராலையும் கொடுக்க முடியாது. நீங்கள் என்னவாகணும்னு சொல்கிற உங்கள் அப்பா அம்மாவாக இருந்தாலும் வாத்தியாராக இருந்தால் கூட உங்கள் வாழ்க்கையில் இது கண்டிப்பாக நடக்கணும்னு அவங்களால சொல்ல முடியாது. பிரீத்திக்கு வேணால் கேரண்டி கொடுக்கலாம், என்னோடய லைஃபுக்கு யாரும் கேரண்டி கொடுக்க முடியாது. செயல்கள் என் கையில் இருக்குது, விளைவுகள் என் கையில் இல்லை. அப்படின்ற பட்சத்தில் இந்த கிக் ஸ்டார்டர் செல்ஃப் ஸ்டார்டராக மாறணும்னா என்னுடைய எதிர்காலத்தில் என்ன நடக்க வேண்டும் என்ற விளைவுகளை முதல்ல தீர்மானிக்க முடியுன்ற நம்பிக்கை உங்களுக்கு வரணும். 3 வருஷம் கழிச்சுலாம் என்னால் யோசிக்க முடியாது சார். ஒரு செம்மு யோசிங்க, ஒரு செமஸ்டர் யோசிங்க, ஒரு செமஸ்டரில் ஒரு சப்ஜெக்டை பற்றி யோசிங்க, ஒரு சப்ஜெக்டில் ஒரு சாப்டரை பற்றி யோசிங்க, அதில் என்ன விளைவுகள் வரணும், அந்த விளைவுகளுக்கு என்ன காரணங்களை உருவாக்குவதற்கு நான் என்னை அர்ப்பணிப்பதற்கு தயாராவதற்கு ரெடியாக இருக்கின்றதை நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். அப்படி நடக்கும் பொழுது என்ன ஆகும்னா, மெதுவாக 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 விளைவுகளுக்காக இன்னைக்கு எல்லாருமே வாழ்க்கையில் நான் கிட்டத்தட்ட என்னோடய லைஃப்பில் ஒரு 40-50 லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்து பேசியிருக்கேன், இன்ட்ராக்ட் பண்ணியிருக்கேன். Campus to corporate programs, inspirational program, keynote speaking, channels மூலமாக வருது, டிவி மூலமாக வருது. எல்லாருமே சொல்கிறது என்ன, எனக்கு யாரும் வாய்ப்பு கொடுக்க மாட்டேன்றாங்க சார். எங்களுடைய குருநாதர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க, வாழ்க்கையில் வாய்ப்புகள் உங்களுக்கு யாரும் கொடுக்க மாட்டாங்க, நீங்கள் தான் போய் எடுக்கணும். லைஃப்ன்றது ஒரு புஃபே சிஸ்டம் மாதிரி அது இருக்கும். எனக்கு எது வேணுமோ நான் தான் போய் எடுத்துக்கணும். ஒரு புஃபே சிஸ்டமில் பார்த்தீங்கன்னா 20-25 ஐட்டம் வச்சுருப்பாங்க. எல்லாத்தையும் நீங்கள் சாப்பிடணுன்ற அவசியம் இல்லை, எல்லாத்தையும் சாப்பிடவும் முடியாது. எது என்னுடைய உடலுக்கு புரதச்சத்து எதில் இருக்குது, எது எனக்கு வேணும், என் உடலுக்கு எது நல்லதுன்றதை தெரிஞ்சு எடுக்கக்கூடிய அந்த சிந்தனை சக்தி உங்களுக்கு இருக்குது. ஏற்கனவே இது உங்களுக்கு ஒரு 3, 4, 5 வயசுலேயே உங்களுக்கு வந்தாச்சு. அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த டைமில் தான் ஸ்கூலில் போய் சேர்ந்தீங்க. எனக்கு அதே தான், உங்களுக்கு அதே தான். அங்கே என்ன ஆகுது, ஸ்கூலில் சேர்ந்து ஒரு படித்து வரும்பொழுது என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் நான் என்ன பண்ணணும்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஒரு சினிமாவில் நடிக்கிற ஹீரோ மாதிரி ஆகிடுறீங்க, மற்றவங்களுடைய பேருக்கு மற்றவங்களுடைய கதைக்கு டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறீங்க. இது உங்களுக்கு புரிஞ்சதுனாலே இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாறுதல், மறக்க முடியாத ஒரு மாறுதல் இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் நிகழ்ந்துட்டு இருக்கு. என்னுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கும் உண்மையான சக்தி எனக்கு இருக்குன்ற முதல் இன்புட் உங்களுக்கு லைஃப்பில் இது வரைக்கும் கிடைக்கலன்னா இன்றைக்கி கிடைச்சிருக்குன்னு எடுத்துக்கோங்க. அந்த எதிர்காலத்தை நோக்கி செல்வதற்கு நான் என்ன செய்வதற்கு தயாராக இருக்கிறேன் என்பதை நான் முதல்ல புரிஞ்சுக்கணும்.
சக்ஸஸ் வேணும்னா காம்ப்ரமைசஸ் வேணும். டுடேஸ் பெயின் is tomorrow சக்ஸஸ்ன்னு சொல்லுவாங்க. இன்றைய வலி நாளை வெற்றி. அந்த வலிகள் என்னுடைய விளைவுகளை ஒத்து அமைந்து அதற்கு தேவையான காரணங்களை நான் எடுத்து கையில் செய்யும் பொழுது மெதுவாக கிக் ஸ்டார்டர் ஆனது செல்ஃப் ஸ்டார்டராக மாற ஆரம்பிக்குது. அப்போ என்ன ஆகுது? விளைவுகள்ன்றதை உங்களுக்கு புரிகிற மாதிரி இன்னொரு மொழியில் தெளிவாக சொல்கிறேன். குறிக்கோள்கள் அப்படின்னு வச்சு, குறிக்கோள்கள் என்ன? கோல்ஸ். என்னோட வாழ்க்கையில் நான் என்ன குறிக்கோள் அமைக்கணும்? இந்த சப்ஜெக்டில் இவ்வளோ மார்க் வாங்கணும், என் காலேஜில் நான் டாப்பராக வரணும், இல்லை யூனிவர்சிட்டியில் ஒரு ரேங்க் வாங்கணும், இல்லை என்னுடைய கேம்பஸுக்கு இந்த கம்பெனியில் நான் அப்ளை பண்ண போகிறேன், அந்த கம்பெனியில் எனக்கு வேலை கிடைக்கணும். ஏதோ ஒரு குறிக்கோள். அந்த குறிக்கோள் தான் விளைவுகள் சொல்லும். அதற்கு தேவையான செயல்கள் இன்னைக்கு ஆரம்பிக்க போறீங்க. அடுத்த 3 வருடங்கள் இன்டூ 365 போட்டு பார்த்தீங்கன்னா ரஃப்லி உங்களுக்கு 1100 நாட்கள் வரும். இந்த 1100 நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்ற முடியாத நாட்களாக நீங்கள் அமைக்க முடியும். அதற்கான திறமைகள் உங்கள்கிட்ட ஏற்கனவே இருக்கு. ஒரு நாளைக்கு 24 மணி நேரம். இந்த 24 மணி நேரத்தில் நான் தூங்குற நேரத்தை விட்டு நான் முழிச்சிட்டு இருக்கிற நேரத்தில் என்னுடைய எதிர்காலத்தில் என்னுடைய கொள்கை, என்னுடைய குறிக்கோள்களை நோக்கி நான் செல்வதற்கு நான் இன்று செய்வதற்கு என்ன தயாராக இருக்கின்றது ஒரு பேப்பரில் எழுதி. இதை எழுத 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 மெதுவாக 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 ரெசனன்ஸ் அப்படின்னு நீங்கள் ஃபிசிக்ஸில் படிச்சிருப்பீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? வைப்ரேஷன். ஒரு வீணை அப்படின்ற ஒரு வாத்தியத்தை எடுத்தீங்கன்னா 3 ஸ்ட்ரிங்ஸ் இருக்கும். இந்த வலது விரல் அந்த வீணை வாசிக்கிற பார்த்தீங்கன்னா முதல் ஸ்ட்ரிங்கில் இருக்கும், இந்த இடது விரல் மூணாவது ஸ்ட்ரிங்கில் இருக்கும். ஆனால் இது இரண்டும் ரெசனேட் ஆகி மியூசிக் வரும். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே ஃப்ரீக்குவன்சியில் வரும். அதே மாதிரி உங்களுடைய எதிர்கால வெற்றின்ற ஃப்ரீக்குவன்சிக்கு என்னுடைய நிகழ்கால ஃப்ரீக்குவன்சியை நான் டியூன் பண்ண ஆரம்பிக்கிறேன். இது உங்களுக்கு இன்றைக்கு புரியலனா கூட மனசில் வாங்கிக்கோங்க. மெதுவாக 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 அசை போட அசை போட அசை போட உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். உண்மையாகவே ரொம்ப பிளண்ட்டாக என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு புரியறதுக்கு காலேஜ் விட்டு வெளியிலேருந்து ஒரு 10 வருஷம் ஆச்சு. உண்மையாகவே என்னுடைய வெற்றி தோல்வியில் உலகத்துக்கு அக்கறை இல்லைன்றது எனக்கு புரியும் போது 30 வயசு ஆயிடுச்சு. அவ்வளோ நாளாக நான் சீரியஸாக நினச்சிட்டு இருந்தேன், எல்லாரும் என்னுடைய வெற்றி தோல்வியில் நிஜமாகவே அக்கறையுடன் இருக்காங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். அது உண்மை இல்லைன்னு புரியறதுக்கு எனக்கு ஒரு வயசு 30 ஆச்சு. உங்களுக்கு எப்போ புரியும்னு எனக்கு தெரியாது. உங்களுடைய வாழ்க்கையில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிற ஒரே ஆள் உங்கள் அப்பா அம்மா, டீச்சர், சொசைட்டி எல்லாத்தையும் விட்டுருங்க, எல்லாருமே டிரான்சிஷன். உங்கள் லைஃப்பில் வெற்றி வேணும்னு நினைக்கக்கூடிய உண்மையான இன்ட்ரெஸ்ட் இருக்கிற ஒரே ஆள் நீங்கள் தான். இது உங்களுக்கு இன்றைக்கி புரிஞ்சாலே இன்றைக்கான செஷனுடைய பயன் உங்களுக்கு கிடைச்சாச்சு. என்னுடைய வெற்றியில் என் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கோ, என்னுடைய காலேஜ் ப்ரொஃபஸர்ஸ்க்கோ, லெக்சரர்ஸ்க்கோ, எங்கள் அப்பா அம்மாக்கோ ஒரு அளவுக்கு தான் அக்கறை இருக்கும். 100% இருக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு லைஃப் இருக்குது, அவங்க எதை கவனிப்பாங்க. அப்படி இருக்கும்பொழுது நான் என்னுடைய எதிர்காலத்தை உருவாக்குவதற்கு இன்றைய நிகழ்காலத்தில் என்ன செய்வதற்கு தயாராக இருக்கு. இது புரிஞ்சிருச்சுன்னா செல்ஃப் ஸ்டார்டருக்கு நீங்கள் வந்துடுறீங்க. செல்ஃப் ஸ்டார்டர் இன்ஜின் நான் முதலே சொன்ன மாதிரி பர்பச்சுவல் மோஷன், நிற்கவே நிற்காது, ஓடிட்டே இருக்கும். இது எனக்கு புரியும் போது ஒரு 30 வயசு, 30 வயசுக்கு அப்புறம் இன்னி வரைக்கும் எனக்கு யாரும் எதையும் இது நீ செய், இது நீ செய்யாத, இது உனக்கு நல்லது இன்புட் கொடுப்பாங்க, வாங்கிப்பேன். ஆனால் எனக்கு எந்த விதமான வாழ்க்கையில் என்னுடைய எனர்ஜியில் தொய்வுன்ற கான்செப்டே எனக்கு கிடையாது. பல பேர் என்ன பல முறை கேட்பாங்க, எப்படி எப்போ பாரு ஒரே பேசுகிறீங்க பண்ணுறீங்க. முக்கியமான காரணம், செல்ஃப் ஸ்டார்டராக மாறினதுக்கப்புறம் உங்களுடைய லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் நீங்கள் தான் காரணம், நீங்கள் தான் விளைவுன்றது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும் பொழுது மெதுவாக நீங்கள் எக்ஸ்டர்னல் நாய்ஸ் எல்லாம் கட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. எக்ஸ்டர்னல் நாய்ஸ்னால் என்ன? உங்களுடைய குறிக்கோளை நோக்கி செல்வதற்கு எது தடையாக இருக்கிறதோ எல்லாமே எக்ஸ்டர்னல் நாய்ஸ். ஒரு அரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா மொபைலில் செலவழிக்கிறதுனால என்னுடைய குறிக்கோளை நோக்கி நான் போக முடியும்னா அந்த அரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஆனால் அந்த அரை மணி நேரம் மொபைலோ இல்லை டிவியோ இல்லை கேம்ஸோ இல்லை வேறு ஏதாவது தேவையில்லாத பழக்கங்களை நோக்கி நீங்கள் போகிறீங்கன்னா, களவும் கற்று மரம் தமிழில் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. பல தப்புகளை நம்ம செஞ்சு நம்ம அடிபட்டு திருந்தும் போது தான் அதனுடைய வலி நமக்கு புரியும். எல்லா தப்பையும் செய்யுங்க, சீக்கிரமாக செஞ்சுட்டு திருந்திட்டு சரியான பாதைக்கு வாங்க. ஏற்கனவே வந்துட்டீங்கன்னா நல்லது. இதை செய்யும் பொழுது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும், என்னோட குறிக்கோளை நோக்கி போகும்போது எனக்கு தேவையில்லாத அனைத்து விஷயங்களையும் கட் பண்ணுற ஆப்ஷன் என்கிட்ட மட்டும்தான் இருக்குது. இன்றைக்கி என்னோடய ஃப்ரெண்ட்ஷிப் எக்கச்சக்கமாக டைம் எடுக்குது, மொபைல் எக்கச்சக்கமாக டைம் எடுக்குது, சோஷியல் ஆக்டிவிட்டீஸ் டைம் எடுக்குது. ஒரு நாள், ஒரு வாரம், 2 வாரம், 3 வாரம் நீ கட் பண்ணிங்கன்னா முதல்ல வருவாங்க, கொஞ்ச நாள் கழிச்சு இவன் வரமாட்டான் போல இருக்குன்னு விட்டுட்டு போயிடுவான். என்னுடைய தியான பயிற்சியை நான் ஆரம்பிக்கும் போது எனக்கு இதெல்லாம் புரிய ஆரம்பிக்கும் போது என்னுடைய பல ஃப்ரெண்ட்ஸ் என்னை விட்டு விலக ஆரம்பித்தாங்க. அவன் என்ன நினச்சான், இனிமேல் இவனால் நம்மளுக்கு நம்ம குரூப்பில் வரமாட்டான். ஆனால் இன்றைக்கி எல்லாரும் இருக்கோம். அவங்களுக்கு புரிய ஆரம்பிச்சது, அவனுடைய வெற்றிக்கு தேவையான விஷயங்களை புரிவதற்காக அவன் வேற ஒரு ரூட் எடுத்தான், நான் ஒரு வேற ஒரு ரூட் எடுத்தேன். உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி என்ன என்பதை முடிவு பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு MOU sign பண்ணியிருக்கோம் heartfulness இன்ஸ்டிடியூட்லேருந்து. எதற்காக, எதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன், எது விளைவுகள் எது காரணங்கள் என்பதை புரிய வைப்பதற்கு உங்களுடைய மனதை தயார் செய்யக்கூடிய ஒரு கருவி தியானம். தியானம்ன்றது எனக்கு ஒரு எபிலிட்டி டு டிஸ்கிரிமினேட்டை கொடுக்கும்.
ஒரு நரேந்திரன் விவேகானந்தராக மாறினதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா தியானம். விவேகா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பகுத்து அறிதல், விவேகம். அதன் மூலமாக வாழ்க்கையில் ஒரு ஆனந்தம், பிளிஸ்ன்ற ஸ்டேட் அடைஞ்சார். உண்மையான மகிழ்ச்சி என்னன்றதை புரிஞ்சிட்டதுனால அவருக்கு விவேகானந்தர் பேர் வந்ததாக சொல்லுவாங்க. அவருடைய ஒரிஜினல் பேர் நரேந்திரன். இதை போன்று உங்களுக்கு ஃப்ரீயாக யாருக்கும் இதில் கடவுள் குறை வைக்கலை. அத்தனை பேருக்கு இந்த சிந்திக்கக்கூடிய பகுத்தறியக்கூடிய சக்தி ஃப்ரீயாக கொடுக்கப்பட்டிருக்கு. எது வெற்றி எது தோல்வி அப்படின்ற முடிவை நீங்கள் எடுத்துக்கங்க. இது அட்வைஸில் என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை நான் ஷேர் பண்ணுறேன். இந்த heartfulness இன்ஸ்டிடியூட் மூலமாக உங்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த தியான பயிற்சியானது, சுத்திகரிப்பானது, பிரார்த்தனையானது என்னுடைய எண்ண சக்தியும் என்னுடைய உணர்வு சக்திகளையும் சமநிலைக்கு கொண்டு வந்து என்னுடைய வாழ்க்கை வெற்றியை நிர்ணயிப்பதற்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு tool, free tool. MOU sign பண்ணும்போது ஸ்பெசிஃபிக்காக ஒரு பேராகிராஃப் நாங்கள் போட்டிருக்கோம். இந்த சர்வீஸ் நாங்கள் உங்களுக்கு கொடுக்கறது ஃப்ரீயாக தான் இருக்கும், எந்த விதமான காஸ்ட்டும் இல்லை. இந்த சர்வீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் சொந்தமாக ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக செயலி ஆப்புன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆண்ட்ராய்ட்லேயோ iOSலேயோ போனீங்கன்னா ஹார்ட்ஃபுல்னஸ்னு ஒரு ஆப் இருக்குது. இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஃப்ரீ டைமில் நீங்களே எப்பப்பெல்லாம் உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணுமோ ப்ராக்டிஸ் பண்ணலாம். ரிலாக்ஸேஷன் இருக்குது, பல முன்னேற்ற கருத்துக்கள் இருக்குது, தியானம் செய்வதற்கான வசதி அந்த ஆப்பில் இருக்குது, டெக்னாலஜி அடாப்டேஷன் பண்ணியிருக்கு. எதற்காக நீங்கள் இதெல்லாம் பண்ணுறீங்க? பல இடங்களில் எங்களை கேட்கக்கூடிய கேள்வி, உங்களுடைய ஹிடன் அஜெண்டா என்ன? எதுக்கு நீ வந்து ஃப்ரீயாக கொடுக்குற? இன்னைக்கு உலகத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான பஞ்சபூதங்கள்னு சொல்லி சொல்லுவாங்க, அத்தனையுமே ஃப்ரீ தான். அது சூரிய ஒளியாக இருக்கட்டும், காற்றாக இருக்கட்டும், நீராக இருக்கட்டும், எல்லாமே ஃப்ரீ. பாட்டிலில் போட்டு கொடுத்தா ரேட்டு. இயற்கையில் கிடைக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் நார்மலாக இலவசமாக தான் கொடுக்கப்படுகிறது. அதனால தான் யாரும் அதை யூஸ் பண்ணுறது இல்லை. இதுவே நாங்கள் மேபி சார்ஜ் பண்ணோன்னா எல்லோரும் கியூ கட்டி யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா சார்ஜ் காசு கொடுத்துட்டோம்ல, ஏதாவது பதிலுக்கு வேணும்ல. இதையும் மீறி எங்கள் குருநாதர்கள் என்ன சொன்னாங்கன்னா, உலகத்தை இன்றைக்கி மாற்றி அமைத்து எதிர்காலத்தை ஒரு செப்பனிட்டு சரியான ஒரு நிலைமைக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு மார்க்கத்தை உலகத்துக்கு கொடுக்கணுன்ற ஒரு எண்ணத்துடன் செய்யக்கூடிய ஒரு நல்ல விஷயம். பல பணக்காரர்கள் பணம் நிறைய சம்பாதிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பரோபகாரியாக மாறுவாங்க, ஃபிலாந்திரபின்னு சொல்லி சொல்லுவாங்க. எதனால்? அவங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு லெவலுக்கு மேலே பணத்தை வச்சுன்னு ஒன்றும் பண்ண முடியாது. உலகத்தை எதாவது மாற்றணும், நல்ல விஷயம் செய்யணும், கோயில் கட்டுவாங்க, ஸ்கூல் கட்டுவாங்க, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கும். இதற்காக தான் இதை கொடுக்குறோம். அடுத்த 3 வருடங்கள் இந்த கல்லூரியில் நீங்கள் படிக்க போகிறீங்க. எல்லாம் ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ்ன்னு சொல்லி சொன்னாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாறுதலை கொண்டு வரக்கூடிய ஒரு முக்கியமான பயிற்சியாக இது இருக்கும். தயவு செஞ்சு யூஸ் பண்ணிக்கோங்க. குறிக்கோள்களை சரியாக அமைங்க. அதற்கு தேவையான காரணங்களை இன்றைக்கி மெதுவாக மெதுவாக சிந்திச்சு அடுத்த 1100 நாட்களுக்கான ஸ்கிரிப்டை இன்றைக்கே எழுதுங்க.
ஸ்கிரிப்ட் இதெல்லாம் நீ ஒன்றும் கஷ்டமே இல்லை. சாட் ஜிபிடியில் போட்டு இதுதான் என் குறிக்கோள், அடுத்த 3 வருஷம் இருக்குது, இதுதான் நான் படிக்கிற சப்ஜெக்டு, இதை நான் படிக்கிறதுக்கு எனக்கு ஒரு நாளைக்கு என்னுடைய நாளை எப்படி கட்டமைக்கணும்னு போட்டு கொடுத்தீங்கன்னா 5 நிமிஷத்தில் உங்களுக்கு கையிலுக்கு அடுத்த 3 வருஷத்துக்கான டெய்லி பிளானர் கையில் வந்துடும். பல ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் சொல்லி கொடுத்துட்டுருக்கேன். ஏஐயில் பாசிட்டிவ் நெகட்டிவ் பல விஷயங்கள் இருந்தாலும் பாசிட்டிவாக இருக்கக்கூடிய இது ஒரு விஷயம். இதை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது உங்களுடைய எதிர்காலம் நன்றாக அமையும். 3 வருஷம் கழிச்சு 1 ஜூலையோ 2028 ஒரு நாள் இந்த காலேஜை விட்டு போகும்பொழுது அன்று நீங்கள் ஒரு ஃப்ளாஷ்பேக் போட்டு இந்த நாளை யோசித்து பார்த்தீங்கன்னா இது ஒரு முக்கியமான நாளாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் இன்னும் பல பல வெற்றிகளை நீங்கள் பெற வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் உங்களுடைய கல்லூரி நிர்வாகத்துக்கும் கல்லூரி பிரின்சிபலுக்கும் இதை ஏற்பாடு பண்ண மற்ற தன்னார்வல தொண்டர்களுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்து இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.